வணக்கம் நண்பர்களே, iyarkai_ilamai சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. லாங் டிஸ்டன்ஸ் ஆயிடுச்சுப்பா, உங்களெல்லாம் வந்து மீட் பண்ண முடியல, வீடியோ போட முடியல. முக்கியமான வேலையாக நான் போயிருந்தேன். அது என்னன்னு அப்புறமா சொல்கிறேன், அது இப்போ சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து 3 தக்காளி, 3 வெங்காயம், பச்சை மிளகாய், இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் 1/2 கிலோ, அதுக்கப்புறம் பூண்டு வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டேன்ப்பா. இதை எல்லாமே தண்ணியில் போட்டு அலசிட்டு கைப்பிடி அளவுக்கு வந்து புதினாவும் எடுத்து வச்சுட்டேன். நமக்கு வந்து சிக்கன் வந்து 1/2 கிலோ சிக்கனில் வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், உப்பு, தயிர் எல்லாமே நம்ம போட்டு ஊற வைக்க போகிறோம். ஏன்னா நம்ம செய்கிற பிரியாணியில் வந்து எந்தவித கரம் மசாலாவும் இல்லாமல், எந்த ஒரு வாசனையும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக ப்ளெயினாக ஒரு பிரியாணி எப்படி பண்ண போகிறோம். வெறும் பட்டை லவங்கத்தோட வாசனை மட்டுமே, இஞ்சி பூண்டோடைய வாசனை மட்டும் வச்சு செய்ய போகிறோம்ப்பா. ஸோ ஒரு வாட்டி நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் கண்டினியூஸ் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா விட்டுடுங்க. உங்களுக்கு வந்து கடல் தண்ணி நான் வந்து பாஸ்மதி ரைஸ்க்கோசம் தண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து பட்டை, கடல் பாசி, மிராடி மொட்டு, என்கிட்ட வந்து அன்னாச்சி பூ தான் இல்லை, நீங்கள் இருந்ததுன்னா அன்னாச்சி பூ போட்டுக்குங்க. அப்புறம் வந்து பட்டை கிராம்பு மொக்குலேயே வந்து பெரிய கிராம்பும் போட்டுக்கோங்க, சின்ன கிராம்பு போட்டுக்கோங்க, கருப்பு கலர் ஏலக்காய் போடுங்க, பச்சை கலர் ஏலக்காய் போடுங்க. உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை போட்டுக்கோங்கப்பா. அதே மெத்தடு தான் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கும். கடலை எண்ணெய் ஊற்றிக்குங்க. அதில் வந்து நான் வந்து எப்படி எண்ணெயில் வந்து தண்ணியில் வந்து என்னென்ன பட்டை போட்டேனோ அதே தான் எண்ணெயிலையும் நான் போடுறேன்ப்பா. ஏன்னா நான் சொல்லியிருக்கேன், மசாலா இல்லாமல் இந்த கரம் மசாலா எதுவும் இல்லாமல் பட்டையோட வாசனையோடையே தான் நம்ம பிரியாணி செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு நான் வந்து உலையில் என்னென்ன பட்டை போட்டேனோ அதே தான் போட்டேன். ஆனால் என்கிட்ட கிராம்பு இது இல்லை, அன்னாச்சி மூக்கு இல்லை. நீங்கள் வந்து அன்னாச்சி பூ இருந்துச்சுன்னா ஒன்று போட்டுக்குங்க. பிரிஞ்சி இலை எல்லாமே போட்டுக்குங்க. வந்து கருப்பு கலரில் ஏலக்காய் இருந்துச்சுன்னா 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பச்சை ஏலக்காவே 2 போட்டுக்கோங்க. நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயம் போடுங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே பச்சை மிளகாவும் போட்டுருங்க. ஏன்னா பச்சை மிளகா வந்து கீரியே போடுங்கப்பா, ஆனால் முழுசாக போடுறதால நம்ம ஒலை கொதிச்சிச்சு பாருங்கள். இப்போ நம்ம கழுவி வச்சுக்கிற பாஸ்மதி ரைஸ் போட்டுருங்க. உங்கள்கிட்ட என்ன ரைஸ் இருக்கோ அதை போடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதே மெத்தடில் நீங்கள் பொடி அரிசி கூட போட்டு நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இப்போ நம்மளது வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து தட்டி வச்சுக்கிற இஞ்சி பூண்டு நீங்கள் மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சிக்கோங்க, உங்கள் விருப்பம் தான். ஆனால் நான் வந்து தட்டி போட்டால் நல்லாயிருக்கும், நான் தட்டி போட்டிருக்கேன், சரிங்களா? இப்போ வந்து நல்லா இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட போகிறோம். தக்காளி போட்டு நல்லா வதங்கின பிறகு நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் வந்து 1.5 டீஸ்பூன் கார மிளகாத்தூள் எடுத்துருக்கேன்ப்பா. உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்குன்னா 1 டீஸ்பூனோட போட்டுக்கோங்க. இல்லை காரம் கொஞ்சம் தூக்கலாக கேட்குறவங்க 2 டீஸ்பூன் போடுங்க. இப்போ நம்மளோட உலையில ரைஸ் வந்து வெந்துட்டுருக்கு, வடிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம கறியை போட்டுக்கலாம்.
கறி நல்லா அப்படியே நம்ம வந்து நல்லா மஞ்சத்தூள், தயிர், உப்பு எல்லாமே நம்ம போட்டு வச்சுருந்தோம்னா அது நல்லா ஊறிட்டு இருக்கும். இப்போ நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கிடுவோம்ப்பா. இந்த பக்கம் வந்து நான் ஒரு வந்து இட்லி குண்டான் எங்கள் வீட்டில் நாங்கள் பிரியாணி தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கோம். டபரா இல்லை எங்ககிட்ட, இட்லி குண்டான்லேயே நாங்கள் தாளிச்சிக்குவோம். ஸோ அந்த இட்லி குண்டானில் மாற்றிட்டேன், சூடு பண்ணிவிட்டு இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. ஒரு கை கொத்தமல்லி புதினா வச்சுருந்தேன்னா அதை போட, ஏன்னா கொத்தமல்லி நான் வந்து இறக்கும் போது தான் போடுவேன். போட்டாச்சு. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கிற அந்த ரைஸை வந்து நம்ம கொட்ட போகிறோம். எல்லாமே இது 2 நிமிஷத்துலேயே மாற்றிட்டேன்ப்பா நான். இப்போ வடித்த பாஸ்மதி ரைஸ் கொட்டிட்டு ஃபுல்லாக எல்லா ரைஸும் தட்டி விட்டுட்டு இப்போ நம்ம அடியில் இருக்கிற மசாலா நல்லா மேலே தெரிகிற மாதிரி 2 கிண்டு. ரைஸ் உடஞ்சிருமான்னு பயப்படாதீங்க, ரைஸ் உடையாது, நல்லாயிருக்கும். அப்படியே 2 திருப்பு திருப்பிட்டு நம்ம வடித்து வச்சுக்கிற தண்ணியில் வந்து 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி நம்ம வந்து அதில் ஊற்றணும் மேலே. அப்போ தான் நமக்கு வந்து தம்மு வந்து கரெக்டாக போகும். இல்லைன்னா தம்மு வந்து நமக்கு சரியாக வராது. என்கிட்ட வந்து இலை இல்லை, உங்ககிட்ட இலை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இலையை போட்டு மூடி வச்சுக்கோங்க. இலை போட்டால் இலையோடைய வாசனையோட நல்லாயிருக்கும். ஒரு சிலவங்களுக்கு இலையோட வாசனை பிடிக்கும், ஒரு சிலவங்களுக்கு இலை வாசனை பிடிக்காது. உங்கள் வீட்டில் உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி செய்யுங்க. தயவுசெய்து வந்து எந்த மசாலாவும் போடாமல் ஒரு வாட்டி இந்த மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள். நான் வடி தண்ணி எடுத்து வச்சுருந்தேன்ப்பா, ஊற்றிட்டு நான் வந்து மூடிட்டேன். கரெக்டாக 7 நிமிஷம் சிம்மில் வச்சுருந்தேன். இப்போ நம்ம பிரியாணி வெந்துடுச்சு. நம்ம கழுவி வச்சுருக்கிற கொத்தமல்லி, நான் எப்பவுமே கொத்தமல்லி மேலே தான் போடுவோம். உங்கள் கிட்டே நெய் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நெய் ஊற்றி கொத்தமல்லி போட்டுக்கோங்க. நம்மளுடைய மசாலா இல்லாத பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கேட்கலாம், நாங்கள் மசாலா போட்டு கரம் மசாலாம் போட்டு நம்ம பிரியாணி மசாலாம் போட்டு செய்கிற பிரியாணிக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, இது தக்காளி சாதம் மாதிரியும் இருக்காது, பிரியாணி மாதிரி இருக்காது. ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு வித்தியாசமான சுவையாக, நல்ல வித்தியாசமான சுவையில் சூப்பராக இருக்கும். உதிரி உதிரியாக இருக்கும் ரைஸும். ஒரு வாட்டி இதேமாதிரி ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து.